வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து இரண்டு கேள்விகளுக்கு உண்டான பதிலையும் ஆட்டோமேட்டிக்கா இதுல வந்துரும். இருப்பதுவே சுற்றட்ச பூரணம், சும்மா இருப்பதே சுகம், சும்மா இரு என்றெல்லாம் சொல்றாங்களே, இது என்ன அர்த்தம் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்கலி நான் இந்த கேள்வியோட இன்க்ளூட் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னொரு கேள்வி என்னன்னா, மனதை நிர்மூலப்படுத்து, மனசே இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்புறம் பக்தி யோகத்துல நீ உன் மனசை நீ யூஸ் பண்ணாத, நீ கொண்டு போயிட்டு ஈஸ்வரன்ட்ட கொடுத்துரு, அவன் உன்னை இயக்குவான், அப்பதான் நீ ஞானி ஆக முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப எனக்கு ஒரு பெரிய டவுட் வருதுமா. ஏமா, உடல், மனம், புத்தி, அகங்காரம் இது எல்லாமே மாயாவே இருக்கட்டும், கருவியாவே இருக்கட்டும், நான் ஆத்மாவே இருக்கட்டும், நான் அனுபவிக்கிறதுக்காக தானே உடல், மனம், புத்தி, அகங்காரம் எல்லாம் வந்து எனக்கு கடவுளே கொடுத்ததாவே இருக்கட்டும். ஐயா, கடவுள் எனக்கு தானே கொடுத்துருக்காரு. உடல், மனசு, புத்தி, அகங்காரம் எனக்கு தானே கொடுத்துருக்காரு. நான் ஆத்மா, ஆனா நான் அனுபவிக்கிறது தானே இதெல்லாம் கொடுத்துருக்காரு. அப்புறம் நீ வந்து உன் உடல், மனம், புத்தி, அகங்காரம் இதையெல்லாம் நீ சரணாகதி செய்து விடு, நீ இறைவன்ட்டையே கொடுத்து விடு அப்படின்னா எதுக்கு கொடுக்கணும்? என்னையா லாஜிக் இருக்குது? ஏன் நான் வந்து யூஸ் பண்ணா நான் ஞானி இல்லையா? நான் யூஸ் பண்ணிட்டா நான் ஞானியா என்ற ஒரு அற்புதமான கேள்வியை இன்னைக்கு நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? சரி, எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது it's very simple, provided நமக்கு இந்த பேஸ் நாலேஜஸ் லைக் நான் இப்போ சமீபமா பேசிட்டு இருக்கக்கூடிய ஈஸ்வரன் யார், ஜீவன் யார், ஈஸ்வரனுடைய குவாலிட்டிஸ் என்ன, அவனுடைய வேலை என்ன, ஜீவனுடைய வேலை என்ன, இந்த ரெண்டு தெளிவா புரிஞ்சு வச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பா ஈஸியா புரிஞ்சிருக்கும். இன்னொன்னு, அந்த டிஸ்கஷனை நீங்க ஏற்கனவே ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்க, ஜீவன் உயர்ந்தவனா ஈஸ்வரன் உயர்ந்தவனான்னு. இந்த ரெண்டை நீங்க கரெக்டா புரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா சூப்பரா ஆன்சர் பண்ணிருக்கலாம் அப்படிங்கறதான் என்னுடைய ஆன்சர். சரி, இதை லைட்டா நான் டச் பண்ணிடுறேன். நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, பிரம்மம் என்றது ஒரே வஸ்து, பரமாத்மா பரபிரம்மம் என்ற அந்த ஒரு வஸ்து சும்மா நாச்சுக்கும் விளையாட்டிற்காக மாயைக்காக அது விளையாட நினைத்தது. விளையாட்டுன்னு வந்துட்டாலே கண்டிப்பா விளையாட்டை ஆர்கனைஸ் பண்றவன் மேனேஜரு கண்ட்ரோலர்னு கண்டிப்பா ஒருத்தன் வேணும். இல்லைன்னா விளையாட்டு உருப்படாம போயிடும். அதனால அந்த விளையாட்டுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே முதல்ல அந்த பிரம்மம் வந்து தன்னுடைய ஒரு பகுதியில ஈஸ்வரன் என்ற ஒரு மாயையை உருவாக்குகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாயா மாயான்னா உண்மைன்னு இல்லை, ஆனா பொய் அப்படின்னா சுத்தமா இல்லைன்னு இல்லை. சும்மா நாச்சுக்கு இருக்குல்ல, மேஜிக் ஷோ அப்படிங்கிறது பொய் தான். பொய்ன்றதுக்காக கண்ணுக்கு தெரியாமலா இருக்கு? தெரியுது இல்ல ஏதோ ஒண்ணு. அப்போ பொய்யாக இருப்பதற்கு மாயைன்னு பேர். அப்போ பொய்யாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அந்த பரபிரம்மம் எடுத்துக்கொள்கிறது. எப்படி எடுத்துக்கொள்கிறது? ஈஸ்வரனாக எடுத்துக்கொள்கிறது. The ultimate controller of the கேமாக அது உருமாறி விடுகிறது. சரியா? கேம் கண்ட்ரோலர் வந்தா போதுமா? கேம் ஆடுறவன் வேணும்ல, பிளேயர் வேணும்லப்பா. அப்ப அந்த பிளேயராகவும் எது மாறுகிறதுன்னா அந்த பரபிரம்மே மாறிக்கொள்கிறது. ஆனா அந்த ஈஸ்வரனுக்கு என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா, கம்ப்ளீட் கண்ட்ரோல். எப்போ எந்த நேரத்துல எவன் எங்க போகணும் எப்படி வரணும் அப்படிங்கிறது இவன் அனுமதி இல்லாம இந்த ஜீவனால ஒரு மண்ணும் பண்ண முடியாது. அப்ப ஜீவனை இயக்குறதே அவன் தான். அவன் இயக்குனராக அவன் இருந்து கொள்கிறான். இப்ப சினிமா பாஷையில சொல்லணும்னா அந்த டைரக்டர் வந்து ஈஸ்வரன், நடிகர் வந்து ஜீவன் வச்சுக்கோங்க. கேம்ல வச்சுக்கிட்டாங்கன்னா ரெஃப்ரி வந்து ஈஸ்வரன் வச்சுக்கோங்க, பிளேயர்ஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அவன் இன்றி அணுவும் அசையாதானே, அவன் அனுமதி இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. அவ்வளோ கண்ட்ரோல் அவன்கிட்ட இருக்கு, அவன் தான் எல்லாமே பண்ணிட்டு இருப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அந்த ஈஸ்வரன் அவனை என்ன அப்படிங்கிறதுல நீங்க தெளிவா இருக்கணும். இப்ப நெக்ஸ்ட் பாட்டு வரும்போது பிளேயர்னா யாரு, ஜீவன்னா அப்படின்னு சொல்லும்போது இவன் அல்ப சக்தி கொண்டவன். ரெண்டு, அவன் வந்து பிளேயர், அதாவது டைரக்டர் இயக்குனராக இருக்கின்ற காரணத்தினால் அல்லது ரெஃப்ரி நடுவராக இருக்கின்ற காரணத்தினால் அவன் சமபாவனையில மட்டும்தான் இருந்து ஆகணும். அதனால அவன்கிட்ட சத்துவ குணம் மட்டும்தான் இருக்கும், ரஜோதமோ குணங்கள் ஈஸ்வரனிடத்தில் இருக்காது. அப்ப அவன் பியூர், சரியா? ஈஸ்வரன்னாலே அவன் பியூரஸ்ட் ஆஃப் ஆல் பியூர், எப்பயுமே பியூர், எப்பயுமே பியூர் ஆக மாட்டான். பட் பிளேயர்ஸ் பொறுத்த வரைக்கும் விளையாட்டுல சுவாரஸ்யத்துக்காக கொஞ்சம் குசும்பு பண்ற பிளேயர்ஸ் எல்லாம் இருந்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜோ தமோ சாத்விகம் என்ற முக்குணங்களோடு கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை வந்து ஜீவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சரியா? இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, ஜீவன் இயக்குபவன் இயக்குபவன் அவன் இயக்குபவன் அவன் அப்படிங்கிறதுக்காக ஜீவனுக்கு சுதந்திரமே கொடுக்கல அப்படின்னு இங்க யாருமே சொல்ல வரல. சுதந்திரம் ஜீவனுக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அது பெரிய அஜ்ஞானம். அப்புறம் கொலை பண்றவன் கொள்ளையடிச்சிட்டு கொலை பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு, எனக்கு தான் சுதந்திரமே இல்லை, எல்லாம் ஈஸ்வரன் இயக்குகின்றான் ஈஸ்வரன் இயக்குறன் நீ தானே சொன்ன, அப்ப என்ன கொலை பண்ண சொன்னது ஈஸ்வரன் தானே என்று ஈஸியா ஏமாத்திட்டு போயிடும், சரியா? அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னால ஒரு ரஜோதமோ குணங்களில் நான் எங்கே இருக்கிறேன், என்னை ஈஸ்வரன் இயக்குகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திக்க வழி இருக்கின்றது. ஸோ தேர்ஃபோர் இந்த ஜீவனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கின்றது என்பதை தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன சுதந்திரம் இருக்கிறது? அழகா சொன்னீங்க, மனம் புத்தி அகங்காரம் உடல், உடல் மனம் புத்தி அகங்காரம் இந்த ஜீவனுக்குத்தான் கொடுக்கப்பட்டது. அப்ப ஜீவன் அதை வச்சுக்கிட்டு என்ன வேஷம் போடணும்னு ஜீவன் முடிவு செய்யலாம். அவன் ஹீரோவா வேஷம் போடணுமா அப்படின்ற அந்த சுதந்திரம் ஜீவனுக்கு இருக்கு. ஆனா ஜீவனுக்கு எது வரைக்கும் அந்த சுதந்திரம் இருக்கு? நான் ஹீரோவா ஆடணும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டா அந்த ஹீரோவா ஆட்டுறது எவனோ வந்தான், இயக்குனர் தான் ஆட்டுவார், there is no doubt in that, சரியா? ஆனா ஜீவன் ஹேஸ் அன் ஃப்ரீடம். அவன் ஹீரோவா விளையாட போறானா, அல்ல வில்லனா விளையாட போறானா, அல்லது ஒரு பைத்தியக்காரனா விளையாட போறானா, let it be, எப்படி வேணா அவன் விளையாடலாம் அப்படிங்கிற அந்த ஃப்ரீடம் அவனுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது புரிஞ்சுக்கும் போது நம்ம ஆன்மீகத்தை தவறவே முடியாது. நீ வந்து தப்பு பண்ணிட்டு அது ஈஸ்வரன் பண்ணான்னு ஏன் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா, it is the choice you made. இயக்குவது அவனாகவே இருந்தாலும் அப்படி இயக்க சொன்னது நீதானே. கர்மா கர்மா அப்படிங்கிற அந்த கிளாஸஸ்ல எல்லாம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றால் போல்தான் கண்ணன் கர்மாவை மாற்றி அமைக்கிறான். நாளைக்கு எனக்கு வந்து அடி விழுகுது அப்படின்னு சொன்னா கண்ணன் அடிக்கிறான், கண்ணன் தான் இயக்குகின்றான், கண்ணன் இயக்குனராக இருந்து என்னை அடிக்க வைக்கின்றான். எப்படி அடிக்க வச்சான்? நான் இதுக்கு முன்னாடி எழுதுனேன் இல்ல, எவனையோ அடிச்சேன்ல. சோ இதனுடைய ரெஃப்ளெக்ஷன் தான் இங்க வருது. அப்படிங்கிறப்போ அந்த ஜீவனின் ஃப்ரீடம் வந்து நீங்க மறக்கவே கூடாதுங்க. ஏன்னா அதனாலதான் அந்த ஜீவன் உயர்ந்தவனா ஈஸ்வரன் உயர்ந்தவனா அப்படிங்கிற டிஸ்கஷன்ல நீங்க என்ன டிஸ்கஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்னா, இப்படி எல்லாம் பார்த்தா ஏதோ ஜீவன் வந்து எஜமானன் மாதிரியும் ஈஸ்வரன் வேலைக்கார மாதிரி இல்ல தெரியுது. எப்படின்னு கேக்குறீங்களா? இவன் என்னென்ன நினைக்கிறானோ அதெல்லாம் வந்து அவன் அமைச்சு கொடுக்குறான். என்ன கொஞ்சம் லா ஆஃப் கர்மாவையும் சேர்த்து புகுத்து வச்சு அமைச்சு கொடுக்குறான், அவ்வளவுதான். நான் டாக்டர் ஆகணும் நினைச்சா அவன் டாக்டர் ஆகுறான், இன்ஜினியர் ஆகணும் நினைச்சா இன்ஜினியர் ஆகணும், அவனை பலார்னு போடணும் அப்படின்னு நினைச்சா பலார்னு போட்ட கையோட உன்னையும் சேர்த்து பலாரா போட்டுறான். சரியா? அது அனைத்தும் ஒன்றுன்றது நீ புரியாததுனால அது உனக்கு புரிஞ்சுக்க முடியல, அவ்வளவுதானே தவிர. பட் அல்டிமேட்லி என்ன நடக்குது? அவனாக ஒண்ணுமே செய்யறது இல்லப்பா. After all just is executing your instructions. நீ எழுதுறதை அவன் இயக்குகின்றான். அப்ப அவன் வேலைக்கார மாதிரி இல்ல இருக்கான். அப்ப சச் அ பவர் ஜீவனுக்கு இருக்குடா. Jeeva got that freedom. Even though அல்ப சக்தி தான் எனக்கு, அல்ப சக்தியில அந்த ஃப்ரீடம் இருக்கு. அவன் சர்வஞன் தான், ஆனா சுயமா எதுவும் செய்ய மாட்டானாங்க. அவன் நீ போட்டதை தான் அவன் இயக்குவானா. சரியா? அப்படிங்கிறப்போ இந்த ஜீவனை பற்றியும் இந்த ஈஸ்வரனை பற்றியும் ஒரு தெள்ள தெளிவான புரிதல் உங்களுக்கு வந்திருக்க வேண்டும் அந்த டிஸ்கஷன்ல. சரியா? அதுல அழகா நீங்க என்ன கன்க்ளூட் பண்ணி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஜீவன் உயர்ந்தவனா ஈஸ்வரன் உயர்ந்தவனா அப்படிங்கிற இடத்துல ஜீவன் ஞானியாக இருக்கும் பட்சத்தில், ஞானியாக இருக்கும் பட்சத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? சூப்பர்பா ராஜேந்திரன் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொன்னான். அப்படின்னா நான் நடிகன், நான் யார் என்ற முழுமையான தெளிவோடு, அல்லது நான் ஆத்மா என்ற ஒரு முழுமையான புரிதலோடு சும்மா நாச்சுக்கும் இந்த வேஷத்தில் இருக்கின்றேன் என்று அந்த முழுமையான தெளிவோடு இவன் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தான்னா இவனுடைய நினைக்கின்ற எண்ணங்கள் முழுமையான சாத்வீக பாவத்துல தான் இருக்கும். அது வில்லன் வேஷமாவே இருந்தாலும் லவ்ல தான் இருக்கும். நம்ம துர்வாசர் வந்து அடிக்கடி வில்லன் வேஷம் போடுறாருல, பட் அதை வந்து லவ் இல்லைன்னு நீங்க சொல்லிட முடியுமா? ஸோ இவன் தன்னை எப்ப உணர்ந்துட்டானோ அப்பவே அவன் லவ்ல தான் இருப்பான். ஏன்னா ஆஃப்டர் ஆல் it is மாயான்னு புரிஞ்சிருச்சு, அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் ஒண்ணுன்னு புரிஞ்சிருச்சு, அப்ப சமபாவனையில தான் இருப்பான். அப்ப அந்த மாதிரி ஒரு ஞான நிலையில் இருந்து கொண்டு இப்போ அந்த ஜீவனுக்கு அந்த வேஷம் என்ன வேஷம் வேணா எடுத்துக்கலாம். எடுத்து நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சா போதும், ஹீரோவா இருக்கணும் நினைச்சா போதும். ஹீரோயிசத்தை காட்டுறது என்னமோ ஈஸ்வரன் தான், உன்னை ஹீரோவா ஆட்டுறது என்னமோ ஈஸ்வரன் தான். இங்க ஜஸ்ட் நீ நான் ஹீரோவா இருக்கணும் நீ ஆசைப்பட்டா போதும். துர்வாசரங்க நான் வில்லத்தனம் பண்ணணும்னு நினைச்சா போதும், உள்ள இருக்கின்ற ஈஸ்வரன் அவரை வில்லத்தனமாக இயக்குவான். நாங்க பியூர் லவ் இருக்கும்.
That is why கொஞ்சம் அதனாலதான் நான் அதை அவாய்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். நீங்க வில்லனா கூட செயல்படலாம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேஜ்ல வேணாம் அப்படின்னு நினைச்சேன். இப்போ நீ ஹீரோவா இருக்கிறதுக்கு மட்டுமே ஆசைப்படுங்க. சோ அந்த ஹீரோவா இருக்கணும்னு ஆசைப்படுறது நீ தான். நீ ஆசைப்பட்டதுதான் அவன் இறக்க போறான். நீ வில்லனா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவன் வில்லனா அவன் இறக்குறான். அதனாலதான் அவன் சொல்றான், சூரியன் மாதிரி நான் இல்லாம உன்னால எதுவும் பண்ண முடியாது, ஆனா நான் எதுவுமே பண்ணல. ரெண்டாவது, நீ செய்யற எல்லாத்துக்கும் நீயே தான்டா பொறுப்பு, புண்ணிய பாவத்துக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறான். எல்லாம் அவன் தான் இயக்கிட்டு என்ன புண்ணிய பாவத்துக்கு பொறுப்புங்கிறானே அப்படின்னு நீங்க கேட்க முடியுமா? இயக்குவது அவன் என்றாலும் புண்ணிய பாவத்திற்கு நீயே பொறுப்பு. ஏனென்றால் உனது விதையைத்தானே அவன் வளர்த்து கொடுத்தான் மரமாக. விதைத்தவன் நீதானே, அறுவடையை நீதானே செய்ய வேண்டும். வளர்த்து கொடுத்தேன் என்பதற்காக ஈஸ்வரனுக்கு புண்ணிய பாவத்தை போய் சேர வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன நீங்கள் கேட்க வேண்டியது இருக்கிறது. புரியுதா? சோ இதுல நல்லா ஒரு விஷயத்தை, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க நீட்டா ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஈஸ்வரன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, ஜீவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, ஜீவ சுதந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ஈஸ்வர பவர்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. Who is the ultimate power? இவன் தான் எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல். ஆனா இவனுக்கு சுதந்திரம் இருக்கு என்ற அடிப்படையில், இவன் போட்டதைத்தான் இவன் இயக்குகின்றான் என்ற அடிப்படையில் is also seems to be a powerful. சரியா? பாஸ் மாதிரி தெரியுது. சரியா? இந்த ஞானத்தோடு நீங்க இதை பார்த்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? இப்போ இந்த ஞானம் பேஸ் நாலேஜ் நல்லா வந்துருச்சா? ஐயோ, இந்த நேரம் தான் கட் ஆகணுமா? சரி, ஓகே.
வந்துடுச்சுண்ணா.
ஓகே ஓகே, கேளுங்க. ஓகே, இந்த பேஸ் நாலேஜோட இப்ப நான் ஆன்சருக்கு சொல்றதுக்கு தயாராயிட்டேன். Get ready. First, சும்மா இரு சும்மா இரு என்று அவர்கள் சொல்லுகின்றார்களே, எதை சொன்னார்கள் என்று கேட்டீர்கள் என்றால், இப்ப இந்த ஜீவன் வந்து தான் யார் என்று அவன் புரிந்து கொண்டு விட்டான். இப்போ இங்க இவனுக்கு என்ன ஃப்ரீடம் இருக்கு அப்படின்னு சொன்னா, நீ என்ன வேஷம் போட்டுட்டு நீ எப்படி ஆடணும் அப்படிங்கிறத நீ இப்போ நீ இன்ஜினியர் ஆகணுமா, நீ டாக்டர் ஆகணுமா, நீ என்ன ஆகணும் நீ நினைக்கலாம். நீ நினைச்சதை அவன் தான் ஆக்கி கொடுக்கணும். நீ நினைச்சிட்டா நீயே ஆயிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா ஆக முடியாது. ஆனா நினைக்கின்ற சுதந்திரம் ஒன்று உன்னிடம் இருக்கின்றது என்பதை மட்டும் நீங்கள் மறக்கலாகாது. சரியா? சரி, இப்ப அந்த சும்மா இரு அவங்க சொன்னாங்களே அப்படின்றது இதை சொல்லலைங்க. சும்மா இருன்னு அவங்க எதை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த நான் யார் என்ற முழுமையான உண்மையை புரிந்து கொண்டு அனைத்தும் மாயை என்ற தெளிவோடு நான் ஹீரோவாக இருக்க போகின்றேன், இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது தவறல்ல. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அந்த ஈஸ்வரன் உன்னை இயக்குகின்றான் அல்லவா? இயக்குவதற்கு அவன் இயக்க அந்த இயக்கத்தை உன்மேல் ஏற்றிக்கொண்டு நான் இயங்குகின்றேன், நான் செய்கின்றேன், என்னால் அது நடந்துருச்சு, நான் அப்படி பண்றேன் பாத்தியான்னு உன் மனசுக்குள்ள நினைக்கிறீ இல்லையா? அந்த மனசை தான் ஆஃப் பண்ண சொல்றாங்க. சரியா? சோ மனம் கருவியாகவே இருக்கட்டும்.
அது ஈஸ்வரனுக்கும் உனக்கும் கருவியாகவே இருக்கட்டும். உன் மனதை ஈஸ்வரன் இயக்கட்டும். உன் மனதை நீ என்னவாக வேண்டும் என்று நீ ஆசைப்படுவதை முழுமையான ஞானத்தோடு நீ ஆசைப்படுவதும் தவறல்ல, அவன் இயக்குவதும் தவறல்ல. இப்படி நீங்கள் புரிந்து கொண்டால் அவன்தான் ஞான யோகி. ஞான யோகி அப்படிங்கிறதுக்கும் பக்தனுக்கும் நான் பக்தியை பத்தி நான் பேசல, because already நீங்க பக்தியில ரொம்ப தெளிவா இருக்கீங்க. இல்ல அதையும் ஆன்சர்ல பிரசன்ட் பண்ணிடுறேனே. ஃபர்ஸ்ட் பக்தியை சொல்லிட்டேன்னா இன்னும் பெட்டராகவே இருக்கும். பக்தின்னா இதுல ஒரு விஷயமே இல்லை. அப்போ எனக்கு சுதந்திரம் கொடுத்தான்னு சொன்னேன் இல்லையா, you can decide, நீ என்னவாக போற அப்படிங்கறத டிசைட் பண்ணலாம். நீ நினைச்சதெல்லாம் இறைவன் நடத்தி காட்டுவான் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா இந்த பக்தன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, ஏன்யா நீ தான் எனக்காக இருக்க, நீ என்ன பண்ணாலும் நான் அனுபவிக்க போறேன், நான் ஏன் நான் இன்ஜினியர் ஆகணுமா டாக்டர் ஆகணுமான்னு கூட நான் டிசைட் பண்ணணும். அப்ப நான் என்ன செய்யணும், நான் என்ன பிளே பண்ணணும், நான் என்ன ஆடணும் அப்படிங்கிறத கூட அவன் வந்து அப்படியே இறைவனிடம் சரணாகதி செய்து விட்டு கம்முன்னு உட்காந்துடுறான். ஸோ டோட்டலாகவே அவன் மனதை அவன் பயன்படுத்துவதில்லை. அவன் கொடுத்த சுதந்திரத்தை கூட யூஸ் பண்ணிக்கிறது இல்லைன்னு சொன்னான். சரியா? சுதந்திரத்தை மட்டும் யூஸ் பண்ணி கேட்டாலும் உன்னை இயக்க போறது ஈஸ்வரன் நம்ம சொன்னோம். ஆனா இவன் வந்து என்ன பண்ணிடுறான்னா, என் சுதந்திரமே வேண்டாம்யா, ஏன்டா நீ எல்லாமே மாயா வந்து விளையாட்டுக்காக வந்திருக்க, எனக்காக என்ன வேணா பண்றதுக்கு தயாரா இருக்க, என்னை வச்சு நீ எப்படி ஆடணும்னு நினைக்கிறியோ நீ ஆடு, நான் சும்மா வேடிக்கை மட்டும் பாக்குறேன், என்ன வில்லனா வச்சு ஆடணும்னா கூட ஆடு, நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இவன் நான் என்னவாக வேண்டும் என்பதை கூட இவன் எதையுமே சிந்திக்காமல் முழுமையான சரணாகத பாவத்துக்கு சென்று விடுகின்றான். நீங்க எல்லாருமே நீங்க சரணாகதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுங்க. In fact I am also the supporter of சரணாகதி. நானும் பக்தி யோகிக்கு தான் ஆதரவு, பக்தனாகத்தான் நானும் விரும்புகிறேன், நானும் சரணாகதிக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சரியா? ஏன்னா அந்த முழுமையான அந்த ஈஸ்வரனின் நிலை, என் நிலை, இதெல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் அல்ட்ரா பவர்ஃபுல்லான அவன்கிட்ட என்ன முழுசா ஒப்படைச்சிட்டு அவன் எப்படி ஆட்டினாலும் அதுல சந்தோஷமா இருக்கிறதுல நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ரெண்டாவது, நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்வதற்கான வழியே இல்லை. Because I am not using my mind at all. நான் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு கூட நான் யூஸ் பண்றது இல்லை. I'm just enjoy பண்றதுக்கு மட்டும்தான் நான் மைண்டை யூஸ் பண்றேன் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது பக்தன் அப்படிங்கிறவன் சும்மா இருன்ற விஷயத்துல சுதந்திரத்தையும் யூஸ் பண்ணவில்லை, அவன் இயங்குவதை தான் என்று எடுத்துக்கொள்வதில்லை. அந்த நிலையில இருக்கான் பக்தன், அவன் சும்மா இருன்ற பக்தன். சரியா? ஓகே. இப்போ நம்ம ஞான யோகியும் இந்த பக்தி யோகியும் பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கொஸ்டினை வச்சிருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த பக்தி யோகிக்கும் ஞான யோகிக்கும் இந்த ஒண்ணு தாங்க டிஃபரன்ஸ். என்ன டிஃபரன்ஸ் சொன்ன? பக்தி யோகி வந்து டிசைட் பண்ண மாட்டான், நான் என்ன ஆகணும்னு டிசைட் பண்ண மாட்டான். யாரு இந்த சுதா சொல்லும் போது ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன, என்ன சொல்றா? ஒரு ஞானி வந்து ஒரு ஆசிரமம் கட்டணும், தான் கற்றுக்கொண்டது எல்லாத்தையுமே எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கலாம்.
அப்படி அவர் நினைச்சு அவர் வந்து ஒரு செயலை செய்யலாம். இப்ப நம்ம ராஜேந்திரன் இருக்காரு அப்படின்னா அவர் வந்து நிறைய சேவை பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து தான் கற்ற ஞானத்தை கொண்டு சேர்க்கணும், ஒரு சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு அவர் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அவர் மனசை யூஸ் பண்ணாதான் அந்த சேவை பண்ண முடியும் இல்லையா? அப்ப அவர் மனசை யூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் அஞ்ஞானிங்க, அவர் மனசை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் மனசைய தன் சுதந்திரத்தை உணர்ந்து யூஸ் பண்ணுகின்றார். தான் நினைச்சது நடக்கும் நடக்காது எதுவுமே என் கையில இல்லை, ஈஸ்வரன் கையில் தான் அனைத்தும் இருக்கின்றது என்ற முழுமையான தெளிவோடு ரஜோதமோ குணங்களை விரட்டிவிட்டு முழுமையான சாத்விக பாவத்தோடு அவர் சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவார். பகவான் அதை ஒப்புக்கொண்டு அவருக்கு சேவை உண்டான வாய்ப்பை கொடுத்தா சந்தோஷப்படுவார். சேவைக்குண்டான வாய்ப்பை கொடுக்கலன்னா அவர் அதுக்கும் நான் சந்தோஷமா இருந்துட்டு போயிட்டே தான் இருப்பார். சரியா? அப்போ தான் இதை அதை செய்ய வேண்டும் என்று ஒரு நினைப்பு இருக்கும். ஆனாலும் பக்தனை போல் இவர்களும் சரணாகதி செய்வார்கள், மாறி அனுபவிப்பார்கள். சரணாகதி பண்ணலைன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஏன் நான் என்ன பண்ண போறேன்ற திங்கிங் அவனுக்கு இருக்காது. ஏன்னா 100% டோட்டலி நான் அடுத்து ஆசிரமம் வைக்க போறேன்னா, நான் ஏதாவது கிளாஸ் கேட்க போறேன்னா, இந்த கிளாஸ் கேட்கணும்னா கூட இறைவன் என்னை வந்து கேட்க வைக்கணும். நான் வந்து ஏன், because I completely surrender to God. அப்போ முழுக்க முழுக்க ஏன் நான் அடுத்து எடுத்து என்னென்ன ஸ்டெப் வைக்கணும் அப்படிங்கிறது கூட இறைவன் டிசைட் பண்ணுவான். பட் ஞான யோகிக்கு அவன் டிசைட் பண்ணலாம், நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு அவன் டிசைட் பண்ணுவான். எந்த லெவல்ல டிசைட் பண்ணுவான்னா இவ்வளோண்டு கூட ஈகோ இருக்காது. Because you know that what is his limitation அவனுக்கு தெரியும். அந்த லிமிடேஷனை புரிஞ்சுக்கிட்டு முழுமையான சாத்வீகத்திலிருந்து அவன் திங்க் பண்ணுவான். மோஸ்ட் ப்ராபப்ளி இவன் நினைச்சதெல்லாம் வந்து இறைவன் எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவன் வந்து முழுமையான சாத்வீக பாவத்தில இருந்தானே இருக்கிறான், அவனும் சாத்வீக பாவத்தில இருந்தானே இயக்குறான். ரஜோதமோ குணங்கள்ல நீங்க போடுற எண்ணங்கள் தான் வந்து லா ஆஃப் கர்மால பின்னாடி அடி அடியா மாறி வெளுத்து வாங்கும். இப்ப நீங்க சாத்வீக குணத்துல இருந்து நீங்க போடுற எண்ணங்கள் மோஸ்ட்லி தான், எல்லாமே நடக்கும்லாம் எதுவுமே கேரண்டி கிடையாது. சரியா? இவருடைய ப்ரீவியஸ் கர்மான் வேற இருக்குல்ல. ஸோ என்ன நடந்தாலும் நடக்கலைனாலும் அதை ஏத்துக்கிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இதுதான் ஞான யோகத்துக்கும் பக்தி யோகத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸே தவிர மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்காக என் மனசை நான் யூஸ் இப்போ நீங்க கேட்ட கொஸ்டின் ஆன்சர் கிடைச்சிருக்கோம். நான் முதல்ல கேட்டேன்ல, ஏன்பா எனக்கு உடல் மனசு புத்தி அகங்காரத்தை கொடுத்துட்டு திருப்பி என்கிட்டயே சரணடைச்சிடணும்னு ஏன் சொல்லணும்? ஏன் என் இஷ்டத்துக்கு நான் யூஸ் பண்ணலாம்ல, நான் ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் வந்து இந்த உடலையும் இந்த மனசையும் புத்தியையும் இது மாயை என்ற தெளிவான புரிதலோடு உணர்தலோடு நான் கேம் ஆடக்கூடாதா? நான் உடல் அல்ல மனமல்ல புத்தி அல்ல என்று எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் ஆடக்கூடாதா? ஆடினால் என்ன தவறு என்று நீங்கள் கேட்கும் போது தவறே அல்ல.
அல்லது நீங்கள் முழுமையாக இறைவனிடம் ஒப்படைத்து விட்டால், அவராக பார்த்து உங்களை பேஸ்கெட் பால் பிளேயர் ஆக்கினாலும் சரி, இல்லை ஃபுட்பால் பிளேயர் ஆக்கினாலும் சரி, இல்லை பெரிய ஆசிரமத்துக்கு கட்ட வச்சாலும் சரி, நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாம அவன் கருவியாக நீங்கள் நான் செய்கிறேன் ஃபீலிங்கே இருக்காது. நீங்க 10ஓட 11 அங்க இருப்பீங்க. பகவான் எல்லாம் வேலையும் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க ஜம்முன்னு என்ஜாய் பண்ற வேலையில பக்தனாக மிளிர்வீர்கள் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் மிக தெளிவாக இதற்கு விடை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமா அந்த ஜீவன் உயர்ந்தவனா ஈஸ்வரன் உயர்ந்தவனான்ற பாயிண்ட்ல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஞானியா நீ இருந்தேன்னா கிட்டத்தட்ட ஜீவனே உயர்ந்தவன் அப்படின்னு பாயிண்ட்ஸை ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க. எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ ஞானி ஆயிட்ட அப்படின்னு சொல்லும் போது முழுமையான ஞான நிலையில் இருந்து கொண்டு அப்ப நீ வந்து மனசை இயக்கினால் கூட உன் மனசை இயக்கத்துக்கு ஏத்த மாதிரி இவன் தான் வேலை செய்ய வேண்டியது வருது. கிட்டத்தட்ட இவன் வேலைக்காரன் மாதிரி ஆயிடுறான். சரியா? இப்போ இவன் இயக்குபவனாக இருக்கின்ற ஒரு கமிட்மெண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. நமக்கு அது கூட இல்லைங்க. நம்ம நினைச்சதை நாம பாட்டு பண்ணிட்டு போயிட்டே இருப்போங்க. நமக்கு நடந்தாலும் ஒண்ணு, நடக்கலைன்னாலும் ஒண்ணு, எது இருந்தாலும் ஒண்ணு, இல்லைன்னாலும் ஒண்ணு என்று நாம் இருக்கின்ற ஒரு ஜீவநிலை இருக்கின்றது. இந்த ஜீவன் என்ன இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, இவன் இந்த உடலோடு இருக்கும்போது ஜீவன் முக்தன் என்று அழைக்கப்படுகின்றான், அல்லது விதேக முக்தி என்று உடலை விட்ட பிறகு என்ன ஆயிடுறான்னா, அந்த ஜீவன் நேரா வர பிரம்மத்தோடு ஐக்கியப்படுகின்றான். ஜீவ பிரம்ம ஐக்கியம் அங்கே ஏற்படுகின்றது. சரியா? இப்ப அந்த ஈஸ்வரனிடம் இவன் கிட்டத்தட்ட சரணாகதி மாதிரி தான், இவனும் வந்து சரணாகதி மாதிரி தான். எக்ஸப்ட் that இவன் வந்து நான் என்ன ஆகணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணுவான். அவன் வந்து என்ன ஆகணுங்கிறத கூட திங்க் பண்ண மாட்டான். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். பட் ஸ்டில் முழுமையான சரணாகதி அப்படின்னு சொன்னா டோட்டலா திங்கே பண்ணக்கூடாது இல்லை அப்படின்னு வந்துரும். அதனால திங்க் பண்ணினாலும் ஞானி என்ற அடிப்படையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சோ அஞ்ஞானியா நான் இருந்தேன் அப்படின்னு சொன்னா நான் வந்து நம்பர் 1 லூஸ் ஆயிடுவேன். ஈஸ்வரன் எனக்கு பெரிய பவர்ஃபுல்லு, நான் திங்க் பண்றதெல்லாம் முட்டாள்தனமா திங்க் பண்ணுவேன், அவர் போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருப்பாரு, அவர் பாஸ், நான் வந்து லூசுன்னு ஆயிடுவேன். சரியா? ஆனா இப்ப வந்து நான் ஞானியா இருக்கும் பட்சத்துல நான் வந்து கிட்டத்தட்ட பாஸ் மாதிரி இருக்கேன், அவர் எனக்கு சேவகன் மாதிரி இருப்பாரு என்ற இந்த சுதந்திரத்தையும் நீங்கள் தெளிவா அளவிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டரா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு சதாசிவ பிரம்மேந்திரர் எக்ஸாம்.
கேட்கலண்ணா.
அங்க நெட்வொர்க் இஷ்யூன்னு நினைக்கிறேன்க்கா.
ஓகே.
ஆன் பண்ணட்டுமாக்கா?
ஓகே கண்ணா, பண்ணு.
ஓகே, நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, அதாவது ஈஸ்வரன், சாரி, இந்த
பரபிரம்மம்.
சென்ட்ரல் விரலுக்கு பின்னாடா பேரு நடுவிரல், இதை வந்து பரபிரம்மம்னு வச்சுக்கோங்க, பிளஸ் இதை ஈஸ்வரன் வச்சுக்கோங்க, இதை ஜீவன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோம். சரியா? இப்ப இந்த ஜீவன் அப்படிங்கிறவன் ஸ்ட்ரைட்டவே பரபிரம்மமாவும் இருக்கலாம். எப்போ அப்படின்னு சொன்னா, தன் மனதை இப்ப எப்போ பயன்படுத்துறது இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் நம்ம பக்தி யோகியில இருந்தே போயிருவோம். பக்தி யோகி என்ன பண்றான், தான் எதுக்குமே பயன்படுத்த போறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான். சரியா? ஈஸ்வரன்ட்ட மொத்தமா ஒப்படைச்சிட்டான். ஆனா ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஒப்படைச்சிட்டு still it has a consciousness, இந்த ஜீவா அப்படின்ற அந்த குட்டி கான்சியஸ்னஸ் வச்சுக்கிட்டு ஈஸ்வரனின் ஆட்டத்தை அழகாக ரசித்துக் கொண்டிருக்கின்றான். 10ஓட 1 11 அந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையுமே ஈஸ்வரனா பார்த்து அழகா என்ன நடந்தாலும் ரசிச்சுக்கிட்டு இருப்பான். சரியா? இந்த ஜீவன் ஈஸ்வரனிடம் சரணடைந்த பிறகு ஈஸ்வரனை ரசித்துக் கொண்டிருக்கும் நிலை என்பதும் ஞான நிலைதான். அல்லது நான் எதுக்கு ரசிக்கணும் இப்போ, எனக்கு ரசிக்கும் அந்த வேலை கூட எனக்கு வேண்டாம், ரசிக்கிறதுக்கு மனசு தேவைப்படுது பாருங்க. இவன் பாருங்க, சுதந்திரத்தை யூஸ் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டான். அது மட்டும் இல்லையா, ரசிக்க கூட மாட்டேன்னு ஒப்படைச்சான்னா இந்த விரல் இங்க போய் ஒட்டிக்குது. எதையும் செய்யாமலும் செய்விக்காமலும் அனந்த சுரூபமாக இருக்கும் அந்த நிலை பரபிரம்ம நிலை, அவ்யக்த பரபிரம்ம நிலையில் போய் ஒட்டிக்கிறான். அப்படி இருக்கணும்னு ஒன்றும் விஷயம் இல்லை, எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நான் பாட்டுக்கு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறேன் என்று சொல்லி வேடிக்கையும் பார்க்கலாம். சரியா? இது வந்து ரெண்டாவது நிலை. முழுமையான சரணாகதி அடைந்த பிறகு அதை நான் உணர்வோடு ரசிக்கும் ஒரு நிலை இரண்டாவது நிலை. இன்னொரு நிலையும் இருக்கின்றதுன்னு சொன்னேன். முழுமையான சரணாகதி இல்லாம ஆல்மோஸ்ட் 90-90% சரண்டர் தான், பட் ஸ்டில் நான் என்ன ஆக போறேன்றதை நான் யூஸ் பண்ணிப்பேன். நான் வந்து டாக்டர் ஆக போறேன், அல்லது நான் பெரிய ஆசிரமம் கட்டி எல்லாருக்கும் சேவை பண்ண போறேன் அப்படின்னு நான் நினைக்கலாம். நான் சேவை பண்ணணும் எல்லாருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். நினைச்சது நடந்தாலும் நடக்கலைன்னாலும் இந்த ஈஸ்வரனுடைய சிருஷ்டியாக நான் ரசிப்பேன். சரியா? இங்க கொஞ்சம் இந்த நான் அப்படிங்கிறது, நான் இல்லாம இருக்கும் நான். சரியா? ஏன்னா நான் டிசைட் பண்ணணும்ல. இப்ப நான் மனசு புத்தி அகங்காரத்துக்கு ஏன் இஷ்டத்துக்கு அனுபவிக்கணும்ல. கிருஷ்ணா பிள்ளை சொல்லுவேன் தெரியுமா, உடல் மனம் அதாவது பஞ்சபூதங்களாக விரிந்து விட்டேன், என் இறந்த டிபார்ட்மெண்ட்ஸ்களாக உனக்காக உருமாறி விட்டேன், விரும்பியபடி என்னோடு விளையாடடா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்காருன்னு நான் சொல்லுவேன் இல்லையா? அப்ப அந்த சுதந்திரத்தை யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் இருக்கு இல்லையா, அதுவும் ஞான யோகி தான், அதுவும் ஞானம் தான். சரியா? சுதந்திரத்தை பயன்படுத்தி ஆனால் தான் யார், ஈஸ்வரன் யார் என்ற முழுமையான தெளிவோடு அவன் இதை பயன்படுத்தி கொண்டு விளையாடினாலும் ஞானியே, சுதந்திரத்தையே முழுமையாக ஒப்படைத்து விட்டு பக்தி யோகியாக விளையாடினாலும் ஆனால் பக்தன் அதை ரசித்துக் கொண்டிருப்பானே ஆனால் அவனும் ஞானியே. முழுமையாக ஒப்படைத்து விட்டு ரசிக்கவும் எனக்கு தேவையில்லை என்று அவன் இருந்து விடுவானே ஆனால் அவன் அவ்யக்த பரபிரமமாக மாறிவிடுகின்ற அற்புத ஞானியே. இப்படி ஞானிகள் மூவிதமாக வலம் வருகிறார்கள் என்று அந்த அற்புதமான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் ஞான யோகி, பக்தி யோகி, இதுல என்ன மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷன் வருதோ எல்லாத்துக்குமே உண்டான ஒரு விடை இதிலே கிடைப்பதாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அண்ட் ராஜேந்திரன் சொன்னது பெஸ்ட் எக்ஸாம்பிள். எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாம நான் முழிச்சுட்டு இருக்கேன். அதனால சிம்பிளா வேற மாதிரி மாடிஃபை பண்ணி சொல்லிடுறேன். ஒரு நடிகன் தான் நடிகன் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அவன் ஹீரோ வேஷத்தை போட்டு ஆடினால் தவறே கிடையாது. தன்னை தான் உணர்ந்து அவன் அந்த வேஷத்தை போட்டு விளையாடும் போது அங்கே அது மாயை, அது நான் அல்ல, அது அந்த உடலும் அந்த ஹீரோவாக இருக்கின்ற உடலும் ஹீரோ பேசுகின்ற மனசு புத்தி இது எல்லாமே வெறும் மாயை என்ற தெளிவோடு இவன் விளையாடினால் இவன் ஞானியே. பட் இவன் தன்னை மறந்து அந்த உடல் மனது புத்திய இயக்குனா அப்படின்னா அஞ்ஞானி. ஆனால் தன்னை உணர்ந்து இந்த உடல் மனம் புத்தியை அவன் யூஸ் பண்ணினால்தான் அவன் ஞானி. இப்படியும் கூட நீங்கள் அழகாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். I think எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். குறிப்பா வினோதினிக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்றத அவர் சொல்லட்டும்.